வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பஞ்சமகா புருஷ யோகங்கள் வரிசையாக ஒவ்வொன்றாக கூறி வருகிறேன். பஞ்சமகா புருஷ யோகங்கள் செவ்வாய், குரு, சனி கிரகம், புதன் மற்றும் சுக்கிர கிரகங்கள் ஜாதகத்தில் தனித்துவமான லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரத்தில் அமைந்து அது இந்த பஞ்சமகா புருஷ யோகங்களுக்கு கூறிய கிரகங்கள் ஆட்சி வீட்டிலோ அல்லது உச்ச வீட்டிலோ இருந்து ஜாதகரின் லக்னத்திற்கோ சந்திரனத்திற்கு சந்திர கிரகத்திற்கோ ஒன்று நான்கு ஏழு பத்து என்ற உயரிய கேந்திர ஸ்தானத்தில் அமையப்பெறும் பொழுது இந்த பத்ர யோகம் அமைந்து அது மிக சிறந்த பலன்களை ஜாதகரின் வாழ்வில் தரவல்லதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அதன் அடிப்படையில் புதன் கிரகம் தனது ஆட்சி வீடான மிதுன கன்னியிலும் உச்ச வீடான கன்னி ராசியிலும் ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகரின் ஜாதகத்தில் அது லக்னத்திற்கோ கேந்திர சந்திரனுக்கோ கேந்திரத்தில் அமையப்பெற்று, அதாவது கேந்திரம் என்பது ஜாதகரின் ஒன்று நாலு ஏழு பத்து பாவங்களை குறிக்கக்கூடிய இடமாகும். அந்த மாதிரியாக மிதுனம் மற்றும் கன்னி ஆட்சி வீடிலும் உச்ச வீடான கன்னி வீட்டிலும் இருக்கும் பொழுது ஜாதகர் இந்த பத்ர யோகத்திற்கு அமைப்பில் வருகிறார். அதன் அடிப்படையில் இந்த புதன் கிரகம் தரவல்ல மிக சிறந்த அறிவு கூர்மை, கல்வியில் மிகுந்த உயரிய கல்வி, இரக்க குணம், கல்விமான், புத்தி கூர்மை, தனித்துவமான மிகச் சிறந்த வகையில் தீர்வுகளை எடுப்பவர், நுணுக்கமான தீர்வுகளை எடுத்து இயம்பக்கூடிய வல்லமை பெறுபவர் பெறுபோ பெற்றிருப்பார். பிறர்க்கு எளிமையாக விஷயங்களை எடுத்துரைத்து பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை மிக எளிய உதாரணங்களுடன் விளக்கவல்ல திறம் சார்ந்தவராக இருப்பார். நல்ல உடலும் வசீகரமான தோற்றமும் கொண்டவராகவும் நுணுக்கமான பகுத்தாயும் திறன், நுணுக்கமாக பகுத்தறிவு, அதனால் பகுத்தறியும் திறன் கொண்டவராக விசேஷ தகவல் தொடர்புகளை, விளம்பரங்களை, வியாபார உன் வியாபார நோக்கங்களுடன் வியாபாரத்தின் உன்னத தன்மை, கணிதம், பத்திரிகை, எழுத்து, தகவல் தொடர்பு, வியாபார நுணுக்க அறிவு, வல்லமை, ஆடிட்டர், ஜோதிடர், பண விவகாரங்கள், கொடுக்கல் வாங்கல், வங்கி லேவாதேவி, வியாபார ஏற்றுமதி இறக்குமதி நுணுக்க வகை அறிவியல் தொடர்புகள், இப்படி பகுத்தாயும் எல்லாவற்றிலும் பகுத்தாயும் திறன் கொண்டவராக, மிக சிறந்த அறிவாளியாக, பிறருக்கு கற்றுத்தருதல், கற்பித்தல், எடுத்துரைத்தல், எளிமையாக விளக்கி வாழ்வில் பிறருக்கு உதவுபவராகவும், பொருளாதார வல்லுநர், கணித விஞ்ஞான அறிவியல் சார்ந்த அறிஞர்கள், மேடை பேச்சு, எழுத்துத்துறை, பத்திரிகை, தகவல் தொடர்பு, இப்படியாக புதன் கிரக காரகத்துவத்தில் சிறந்து விளங்கக்கூடிய நபராக சமூகத்தில் வலம் வருவார். இதனால் இந்த மகா பஞ்சமகா புருஷ யோகத்தினால் இவர் உயரிய செல்வம், உயரிய பதவிகள், சமூகத்தில் திறம் சார்ந்தவராக அறியப்படுபவராக, அரசு, அரசியல், வியாபாரம், தொழிற்சாலை, விஞ்ஞானம், வரி, கணிதம், பத்திரிகை, தகவல் தொடர்பு இப்படியான இலாகாக்களில் மிக உயரிய உன்னத பதவிகளை வகிப்பவராகவும், அரசுக்கு அறிவுரை வழங்கக்கூடிய வகையில் திறம்பட இவருடைய திறமைகள் வெளிப்பட்டு உலக நபர்களுக்கிடையே சமூகத்தில் பலரும் அறியும் வண்ணமாக பிரபல நபராக வலம் வரக்கூடும். இப்படியாக ஒருவருடைய ஜாதகத்தில் பத்ர யோகம், மகாபுருஷ யோகத்தில் புத பகவானால் ஏற்படக்கூடிய பத்ர யோகம் ஒருவருடைய ஜாதகத்தில் தகுந்த வயது திசாபுத்தி காலத்தில் வரும் பொழுது அவர் மிக உயரிய பதவிகள், கணிதத்துவம், பத்திரிகை, தகவல் தொடர்பு, மேற்கூறிய புத கிரக காரகத்துவ செயல்களில் நிபுணத்துவம் பெற்றவராக நம்மிடையே வலம் வரக்கூடும். எனவே உங்களுடைய ஜாதகத்தில் பத்ர யோகம் இருக்கிறதா என்பதை என்னிடமும் உங்களுடைய ஜோதிட பிறப்பு தகவல்களை அனுப்பி என்னிடமும் உங்களுடைய ஜாதக குறிப்புகளின் விவரங்களை அனுப்பி கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.